Vanchiyin Selvan அத்தியாயம் முப்பத்து இரண்டு. இளங்கோவின் காதல். குணவாயிற் கோட்டத்தின் அருகே இருந்த பூம்பொழிலில் குடநாட்டு இளவரசரும் வேணாட்டு இளவரசியும் அமர்ந்து மனம் விட்டு உரையாடி கொண்டிருந்தனர். இளவரசர் வேண்மாளின் அழகிய தோற்றத்தை தம் விழிகளால் பருகியவாறே கூறலானார். இளவரசி, எங்கோ இறை வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கும் துறவோர்களை பற்றி இப்போது ஏன் நாம் பேசிக் கொண்டிருக்க வேண்டும்? குளுமையான நிழல் குடிக்கொண்டிருக்கும் இந்த பூஞ்சோலையில் வீசும் தென்றல் தங்கள் ஒளி வீசும் நெற்றியின் கருங்குழல்களை புரளச் செய்து விளையாடுகிறது. பிறகு தங்கள் மேனியை தழுவி புறப்பட்டு என்னை சூழ்ந்து மனம் மயங்க வைக்கிறது. தேன் துளிகளை பிளிற்றும் செவ்விய இதழ்களில் பிறக்கும் புன்னகை உள்ளத்தை கொள்ளை கொள்கிறது. வானிலிருந்து இறங்கி வந்து மாசு நீங்கிய நிலவு முகத்தில் பிறழ்ந்து பாயும் கயல் விழிகள் என் உயிரை பருகி பருகி மீள்கிறது. இந்த நிலையில் என் மனதை குளிர்விக்கும் விதமாக ஏதேனும் நீங்கள் பேசக்கூடாதா? என்ன பேசுவது? எப்படி பேசுவது? உணர்வுகள் அதிர்ந்து பொங்கி தொண்டையை அடைத்து கொண்டு விட்டதால் நா புரள மறுத்தது. இந்த விதத்திலா இளவரசரின் உள்ளத்தை கவர்ந்திருக்கிறோம்? நாம் அல்லவோ அவரை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இப்போது அவர் நம்மை பார்த்து கவிமழை பொழிய தொடங்கிவிட்டாரே. இயல்பிலேயே சிறந்த கவிஞர் போலும். அதனால்தான் இசையிலும் நாட்டியத்திலும் இந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றுள்ளார். இவரை போல நாமும் இந்த கலைகளில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று எவ்வளவு ஆர்வத்துடன் இருக்கிறோம். இவரை பற்றி இவ்வாறு நாம் எண்ணிக்கொண்டிருக்கும் போது இவர், இளவரசி, ஏன் பேசாமல் இருக்கிறீர்கள்? நான் பேசுவது ஒன்றும் தங்களுக்கு பிடிக்கவில்லை போலும். ஏன் இவரோடு இங்கு வந்தோம், பேசாமல் திரும்பி சென்றிருக்கலாமே என்று எண்ணுகிறீர்களா? ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை, அவ்வாறெல்லாம் எண்ணவில்லை. ஆனால் இது போலெல்லாம் என்னுடைய மதிப்புக்குரிய தாங்கள் என்னிடம் பேசுவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அதனால். ஆனால் நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன் இளவரசி. இதை இப்போது தங்களிடம் ஒப்புக்கொள்ள தயக்கமும் இல்லை. இன்று இயற்கையாக அமைந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு என் உள்ளத்தை வெளிப்படுத்த விரும்புகிறேன். தங்களை பற்றிய நினைவுகளால் அமைதி இழந்து தவித்து கொண்டிருக்கிறது என் உள்ளம். என் உள்ளத்திலும் அமைதி நிலவவில்லை. என்றைக்கு தங்கள் நாட்டியத்தை கண்டேனோ அன்று முதல் தங்கள் பாதங்களில் ஒலித்த சலங்கை ஒலிகள் என் இதயத்தில் எதிரொலித்து கொண்டே இருக்கின்றன. கால்களின் இயக்கமும் எட்டு திக்கிலும் காற்றில் கொடி போல துவண்டு கைகளின் நளினமும் விரல்களின் குறிப்பும் விழிகளின் வீச்சும் முகத்தில் நொடிக்கொரு முறை மாறி தோன்றிய பாவமும் என் உள்ள திரையில் ஓவியமாக பதிந்து விட்டன. அந்த ஓவியம்தான் என் கண்முன் உயிருடன் காட்சியளிக்கிறது என்பதை என் மனம் இன்னும் நம்பவில்லை. இரண்டையும் வெவ்வேறாகவே உணர்கிறேன்.
இளவரசி, அன்று நடைபெற்ற என்னுடைய நாட்டியமும் சலங்கை ஒலிகளும் தங்கள் இதயத்தில் பதிந்துவிட்டதாக கூறினீர்கள். அதனால் அதன் பிறகு சில நாட்கள் கழிந்த பின்னர் ஒரு நாள் நிலவு மண்ணில் அமுதம் பெய்து காமன் வளர்த்த மின்னற்கொடியோ என தாங்கள் ஒல்கி ஒசிந்து கூடத்திற்குள் நுழைவதைக் கண்டேன். தங்களோடே வந்த நறுமணங்கள் கூடத்தில் பரவி என் நாசிகளை வருடி மேனி முழுவதும் இனிய உணர்வுகள் பரவ செய்ததை உணர்ந்தேன். கன்னலின் சாறும் கனிச்சாறும் கலந்தாற் போல பிள்ளை குரலில் பேசுவதைக் கண்டேன். தங்களை பற்றிய இந்த நினைவுகள் என் உள்ளத்தில் நுழைந்த பிறகு அவை என்னை வருத்துவதையே தொழிலாக கொண்டன. இன்று தங்களிடம் என் உள்ளத்தை வெளியிடும் போதுதான் சுமை நீங்குவது போல் உள்ளது. ஆனால் தங்கள் உள்ளத்தை நான் அறியாத வரை அங்கே அமைதி திரும்பாது என்றார் குடநாட்டு இளவரசர். அவர் தொடர்ந்து தனது உள்ளத்தை இளவரசி அறியும்படி செய்யும் விதத்திலேயே பேசவே சற்று நேரம் அமைதியாக இருந்த பின்னர், இளவரசே, நான் தங்களிடம் பெரும் மதிப்பு வைத்துள்ளேன். என் உள்ளத்தில் மிக உயர்ந்த இடத்தில் தாங்கள் இடம்பெற்றிருக்கிறீர்கள். சிறந்த இசைவாணர் என்றும் இணையற்ற நாட்டிய கலைஞர் என்றும் தங்கள் பெற்றோரும் நாட்டு மக்களும் தங்களை பற்றி பெருமிதப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நானும் ஒரு நாள் இவ்வாறு சிறந்த கலைச்செல்வியாகி எல்லோரும் பாராட்டும் விதத்தில் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதை என் லட்சியமாக கொண்டுள்ளேன். வேறு விதமான எண்ணங்கள் இதுவரை என் உள்ளத்தில் எழவில்லை. இந்த அருகன் கோட்டத்து துறவியர்களின் அன்பை பெற்ற தங்கள் உள்ளம் என்னால் அமைதி இழந்தது என்று தாங்கள் கூறுவதை கேட்க வருந்துகிறேன். இது நான் எதிர்பாராதது என்றாள் இளவரசி. இவ்வாறெல்லாம் என் உள்ளம் என் வசம் இழந்து அலைபாயக்கூடும் என்று நானும் ஒருபோதும் எண்ணியதில்லை. காவியங்களில் படித்திருக்கிறேன், பிறர் பேசவும் கேட்டிருக்கிறேன். ஆனால் இவையெல்லாம் என்னிலேயே தோன்றிய போதுதான் அது எவ்வளவு தவிப்பை தரக்கூடியது என்பதை உணர்கிறேன். உண்மையில் அது ஒரு நோயாகவே என்னை வருத்தி கொண்டிருக்கிறது. தாங்களே அதற்கு மருந்து என்றார் இளவரசர். உணர்ச்சி மிகுதியால் அவருடைய குரல் கரகரத்தது. இதை கேட்ட இளவரசியின் உள்ளம் மேலும் வருந்தியது. கண்கள் பனித்தன. இறைவா, இது என்ன சோதனை? இவருக்கு நான் எவ்விதம் உதவுவேன்? என் உள்ளத்தில் யாரை எனது லட்சியமாக கொண்டேனோ, யாரை பார்த்து பார்த்து என்னை வளர்த்து கொள்ள எண்ணினேனோ அவருக்கு என்னால் துன்பமா? இந்த எதிர்பாராத சிக்கலில் இருந்து இருவரும் விடுபட வேண்டுமே. இந்த சமயத்தில் இவருக்காக என் உள்ளம் உருகுவது உண்மை. ஆனால் இவர்பால் வேறு விதத்திலான ஆர்வம் இருப்பதாக தோன்றவில்லையே. இதை எப்படி அவருக்கு புரிய வைப்பது? குளிர் சாரல் சுழன்றடிக்கும் போது துவளுகின்ற பூங்கொடி போல மெல்ல கொடி மண்டபத்தின் தூண்களை பற்றி கொண்டாள். இளவரசியின் நிலை கண்ட இளவரசரின் உள்ளத்தில் அவள் பால் பரிவு பெருகியது. இளவரசியை நோக்கி, இளவரசி, நான் தான் சிறிது அவசரப்பட்டு விட்டேன். தங்கள் உள்ளம் அறிந்து அதற்கு ஏற்ப பேசியிருக்க வேண்டும். ஆனால் காதல் வயப்பட்ட யாருக்கும் கிடைக்கின்ற முதல் வாய்ப்பில் அது இயலாது என்பதே உண்மை. அரும்புகள் தழைய விழும்போது அதற்குள் அதுவரையில் சிறைப்பட்டிருந்த இன்மனம் வெளிப்படுவதை யாரால் தடுக்க முடியும்? வாருங்கள் செல்வோம். தங்களுக்கு உடல் நலமில்லை என்று விருஷபதேவரிடம் தெரிவித்து விடுகிறேன். தாங்கள் அரண்மனைக்கு திரும்புங்கள் என்று கூறியவாறே எழுந்து கொண்டார்.
நன்றி இளவரசி, மீண்டும் சந்திப்போம். அதுவரையில் நம் உள்ளங்களுக்கு அமைதி கிடைக்கட்டும். இப்போது விடைபெற்றுக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டாள். அவளுடைய உள்ளம் கனத்திருந்ததால் அதை தாள முடியாதவள் போல மெல்லவே நடந்து தான் ஏறி வந்த தேரை நோக்கி சென்றாள். சற்று நேரம் அவள் செல்வதையே பார்த்து கொண்டிருந்த இளவரசர் பிறகு அங்கிருந்து சென்றார். அடுத்த நாள் காலை வழக்கம் போல அரண்மனையிலிருந்து புறப்பட்டு அகிலஸ் தேரோட்ட வண்ணமாலை உடன் வர அருகன் கோட்டத்துக்கு வந்தாள் வேணாட்டரசி. நாட்டிய கூடத்தில் அருக நம்பியார், கூத்த சாக்கையன், சுபாங்கி ஆகியோரும் தன்னுமை, குழல், முழவு முதலான இசை கருவிகளை இசைப்போரும் வழக்கம் போல தமது இடத்தில் அமர்ந்திருந்தனர். இளவரசியின் கண்கள் குடநாட்டு இளவரசரை தேட அங்கே அவரை காணவில்லை. துணுக்குற்றது அவள் மனம். எங்கே அவர்? வழக்கமாக அவர் தாமதமாக வருவது கிடையாதே. இன்று எங்கே? என்னவாயிற்று? நம்மால் அவரது உள்ளம் புண்பட்டு அதன் காரணமாக இன்று வரவில்லையோ? இவ்வாறு பதட்டத்துடன் எண்ணிக்கொண்டிருக்கும் போதே கையில் சுவடிகளுடன் உள்ளே நுழைந்தார் இளவரசர். இளவரசியின் மனம் அப்போதே நிம்மதி பெற்றது. அவர் எப்போதும் போல தாம் எழுதி வந்த பாடலுக்கு பொருந்திய பண்ணும் இசையும் அமைத்து பாட கூத்து சாக்கையன் ஆடி காட்ட அவனை பார்த்து சுபாங்கியும் இளவரசியும் ஆடத் துவங்கினார். இளவரசியின் உள்ளம் எப்படி இருக்கிறது என்பதை அவரது முகத்திலிருந்து அறிந்து கொள்ள விரும்பிய இளவரசி அன்றைய நாள் முழுவதும் கிடைத்த தருணங்களிலெல்லாம் இளவரசரையே கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். இதையே தொடர்ந்த நாட்களிலும் செய்து வந்தாள். எப்போதும் போல அவர் எல்லோருடனும் பழகினார், செயற்பட்டாரே தவிர வேறுபாடு ஒன்றையும் காண முடியவில்லை. இளவரசியின் மனம் ஆறுதல் அடைந்தது என்றாலும் குற்றமுள்ள மனம் போல அதில் ஒரு குறுகுறுப்பு இருந்து கொண்டே இருந்தது. இப்போது மறுபடியும் அவரை சந்திக்கவும் பேசவும் அவள் மனம் விரும்பியது. அதற்கான வாய்ப்பு மீண்டும் எப்போது வரும் என்ற எதிர்பார்ப்புடன் காத்திருக்கலானாள். அகிலஸ் நாள்தோறும் அரண்மனையிலிருந்து இளவரசியை தேரிலேற்றி அழைத்து செல்வது வழக்கமாக இருந்தபோது ஒரு நாள் இளவரசியுடன் சுபாங்கிக்கு பதிலாக அக்ரிபானாவும் வண்ணமாலையும் உடன் வர கண்டான் அகிலஸ். தன் தங்கையை எதிர்பாராத விதமாக கண்டபோது வியப்பும் மகிழ்ச்சியும் அவனுக்கு ஏற்பட்டது. இளவரசி உடன் இருந்ததால் அவன் அடைந்த ஆனந்தத்தை வெளிக்காட்டவில்லை என்றாலும் அவன் புரவிகளை உற்சாகத்துடன் தட்டி கொடுத்து தேரை செலுத்துவதிலேயே அதை தெரிந்து கொள்ள முடிந்தது. குணவாயிற் கோட்டத்தை அடைந்ததும் இளவரசியும் வண்ணமாலையும் நாட்டிய கூடத்திற்கு புறப்பட்டு சென்ற பிறகு தமையனுக்கும் தங்கைக்கும் தனியாக உரையாடி கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. இருவரும் அங்கிருந்த ஒரு பெரிய அரச மரத்தின் நிழலில் சென்று அமர்ந்தனர். அகிலஸ் தன் தங்கை எப்படி இருக்கிறாள் என்று ஆவல் ததும்பும் கண்களால் அவளை நோக்க, அக்ரிபானா தம் தமையனுடன் இவ்வளவு அருகில் இருந்து எவ்வளவு நாட்களாயிற்று என்ற பாச உணர்வுடன் தமையனை நோக்கினாள். இருவரும் ஒருவரை பற்றி ஒருவருக்கு மன நிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்பட பேசிக்கொண்டார்கள். அக்ரிபானா தான் முதலில் பேச்சை தொடங்கினாள். அண்ணா, இளவரசியை நீதான் தேரிலே அழைத்து செல்கிறாய் என்று வண்ணமாலை சொல்ல கேட்டதுமே எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. உடனே உன்னை காண விரும்பினேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு இன்றுதான் கிடைத்தது. எப்படி இருக்கிறாய்? இந்த வேலை உனக்கு பிடித்திருக்கிறதா?
இந்த பணியை மேற்கொள்ளுமாறு இளவரசர் என்னை பணித்த போது உன்னை அடிக்கடி சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அப்படி நடக்கவில்லை. சுபாங்கியும் வண்ணமாலையும் தான் இளவரசியுடன் வந்து சென்றனர். இன்று சுபாங்கிக்கு பதிலாக உன்னை கண்டதும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. அக்ரிபானா, நீ எப்படி இருக்கிறாய்? அரண்மனையில் மகிழ்ச்சியாக இருக்கிறாய் அல்லவா? அரசமாதேவிக்கு உன் மீது மிகுந்த அன்பு என்றும் நீ குணமடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஆயிரம் தாமரை மலர்களை குணவாயிற் கோட்டத்திற்கு அனுப்பி வைத்தார்கள் என்றும் வண்ணமாலை கூறினாள். அந்த அளவுக்கு அவருடைய அன்புக்கு பாத்திரமாகியிருக்கிறாய் என்று அறிந்தபோது எனக்கு பெருமிதமாக இருந்தது என்றான் அகிலஸ். அது அப்படி இல்லை அண்ணா, நீ என் மீது கொண்ட பாசத்தை கண்டுதான் இந்த அண்ணனிடம் அவனுடைய தங்கையை அவர் உயிர் பிழைத்து நல்லவிதமாக ஒப்படைக்க வேண்டுமே என்று கவலைப்பட்டு இந்த குணவாயிற் கோட்டத்து அருகதேவரை வேண்டிக் கொண்டார்களாம் என்றாள் அக்ரிபானா. அப்படியா? இதையெல்லாம் முன்பு சொல்லவில்லையே நீ. நீ படுக்கையில் இருக்கும் போதும் குணமான பிறகும் இரண்டு மூன்று முறை உன்னை வந்து காண வந்திருக்கிறேன் அல்லவா? எனக்கே பிறகுதான் அண்ணா தெரிய வந்தது. அதற்கு பிறகு அவரிடம் சென்று அவருடைய அன்புக்காக நன்றி தெரிவித்துக் கொண்டேன். நீ எப்படி இருக்கிறாய் அண்ணா? இளவரசருக்கு புரவி பயிற்சியாளனாகத்தானே இருந்தாய், எப்படி இந்த பணிக்கு வந்தாய்? இளவரசியை பாதுகாப்பாக அழைத்து சென்று வர நம்பிக்கையான தேரோட்டி தேவைப்பட்டதால் என்னை இந்த பணிக்கு அமர்த்தினாராம். நம்முடைய ஊரில் தேர்களை செலுத்துவதில் நமக்கு சிறந்த பயிற்சி உண்டு என்பதை முன்பு அவரிடம் கூறியிருக்கிறோம் அல்லவா? அதனால்தான் இந்த ஏற்பாடு செய்திருக்கிறார். மேலும் இப்போது மாக்கோதை என்ற வீரர் அவருடனேயே இருக்கிறார். எப்படிப்பட்ட புரவியானாலும் அதை அடக்கி செலுத்துவதில் இப்போது நல்ல தேர்ச்சியும் பெற்றுவிட்டார். அதனாலும் என்னை இந்த பணிக்கு அனுப்பியிருக்கலாம். எந்த பணியாக இருந்தால் என்ன அண்ணா? நாம் இந்த நாட்டிற்கு களத்தில் ஏவர் பணியாளர்களாக பயணம் செய்து பிழைப்பு தேடி வந்தோம். இப்போது அடிமை பணியாளர்களாக இல்லாமல் சுதந்திரமான நிலையில் பணி செய்து வாழ வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவ்வப்போது நாம் சந்தித்து கொள்ளவும் முடிகிறது. இதற்கு மேல் என்ன வேண்டும்? தாய் தந்தை இல்லாத பிள்ளைகளாகிய நாம் நம் நாட்டில் எவ்வளவு துன்பப்பட்டிருக்கிறோம். சிறு வயது முதல் என்னை காப்பாற்ற நீ எவ்வளவு போராடி இருக்கிறாய். அதையெல்லாம் அவ்வப்போது நினைத்து கொள்வேன் அண்ணா. சரி, இவை இருக்கட்டும். நம்முடைய களத்தின் தலைவரை மறுபடியும் பார்த்தாயா? இப்போது அவர் எங்கிருக்கிறார்? நம்முடன் களத்தில் வந்த வணிகர்கள் எல்லாம் இப்போது என்ன செய்கிறார்கள்? எங்கே இருக்கிறார்கள்? யாரையாவது சென்று சந்தித்தாயா என்று ஆவலுடன் வினவினாள் அக்ரிபானா. அதற்கு அகிலஸ் அளித்த பதில் அக்ரிபானாவை கவலைக்குள்ளாக்கியது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.